நடந்ததை விவரமா சொல்லுங்க.
வேற ஒண்ணும் இல்ல சார்.
ரைட் கான்ஸ்டபிள் ரெடியா?
Ready sir.
பேனால my போட்டிருக்கியா?
நம்ம பேனாவில எப்பவுமே மை தீரா sir.
Be careful. Ready ready, quick quick, tell me.
நானும் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு சாந்தியும் ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தோம்.
நிறுத்துங்க. ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கீங்க கான்ஸ்டபிள்?
Yes sir.
ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்காங்க மேன். முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணு.
Muruga,
Tell me tell me, quick quick quick.
Shanti பொண்ணு சாப்பிட்டுட்டு கை கழுவ போச்சு.
நிறுத்துங்க. சாப்பிட்டு கை கழுவ போயிருக்கு கான்ஸ்டபிள். சாப்பிட்டு கை கழுவ போயிருக்காங்க ஐயா. <laughs> இது முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணு. குயிக் குயிக், எஸ் எஸ், நோட் பண்ணு.
சாப்பிட்டு கைகளை வருதா? Muruga.
Tell me tell me tell. அப்புறம்
சார், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த சாந்தி பொண்ணுக்கு ஒரு வைர நெக்லஸ் வாங்கி போட்டேன். அதை இந்த திருட்டு பையன் ஒரே அமுக்க அமுக்குனான். நான் அவனை அமுக்கி இங்க கொண்டு வந்துட்டேன்.
கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன்
எதை சார் கண்டுபிடிச்சீங்க?
சார். உங்க சாந்தியினுடைய வைர நெக்லஸ இவன் தான் திருநாங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன்.
Shut up.
Constable, நீ என்ன பண்ற? ஒரு இன்ச்சு டேப் எடுத்துட்டு சாந்தி வீட்டுக்கு போ. அந்த அம்மாவுடைய கழுத்து சுற்றளவு மட்டும் அளந்து எடுத்துக்கிட்டு வா. ஏன்னா இந்த கேஸுக்கு இதான் முக்கியமான பாயிண்ட்.
முருகா வர்றேன் சார்.
ஏன் கழுத்து சுற்றளவு அளந்து எடுத்துட்டு வர சொன்னேன்னா, அந்த கழுத்துல தான் அந்த வைர நெக்லஸ் இருந்தது.
சார், உங்களுக்கு ரொம்ப அறிவு சார்.
அதான் இந்த உத்தியோகம்.
சார், தெரியாம தான் கேக்குறேன்.
கேளுங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி டெய்லரா இருந்தீங்களா? இல்ல, கழுத்து சுத்தளவு கேட்டீங்களே, ரவிக்கு தைக்க போறீங்களோன்னு நினைச்சேன்.
உன் பேர் என்ன? உன்னை கேட்கிற பேர் என்ன?
மச்சக்கால.
திருடதான் உன் தொழிலா?
இல்லீங்க, நான் டாக்டருங்க.
திருட்டு நாயே, திருடிட்டு பொய் வர சொல்ற நீ முட்டிக்கு முட்டி தண்ணி மூளை வெளியே எடுத்துருவேன். நீ திருடன் தானே?
ஆமாங்க, நான் திருடன் தாங்க.
நீ திருடன் தானே?
என்ன பிபி இருக்கு, சுகர் வேற இருக்கு, டான்சில்ஸ் இருக்கு. கவலைப்படாதீங்க, நீ சீக்கிரமே இந்த இடத்துக்கு வந்துருவ.
So many times sir. Don't talk anybody. Good bye sir.
கொண்டு போங்க சார்.
வாயா.
சரியா? நீ தானே கூட ரயில் வந்த, நீ தானே பொட்டி திருடின.
சார்
யார பார்த்து திருடன்? இவர் யார் தெரியுமா? இவர் தான் பிரபல டாக்டர் மகேஷ்.
நீங்க டாக்டர் மகேஷா?
எஸ்
மச்சான் மச்சக்கால, எம் பொட்டியை திருடிட்டு என்னையே திருடனாக்கிட்டியா? இதுதான் சார் உலகம்.
சார், இவன் பயங்கரமான கிரிமினல். இவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. இவனை உடனே உள்ள தள்ளுங்க.
என்ன ஆளாளுக்கு டேபிள தட்டுறீங்க? கொண்டு போயா போயா வாயா.
குடியா மச்சக்கால, சட்டம் ஒரு இருட்டரை நிரூபிச்சிட்டல, ஆனா சாட்சியோட வரேன்.
வெற்றி எனக்கு தான்.
இருந்து ஒருத்தன் வர்றானா, அங்க உள்ள ஒரு பார்ட்டி அவங்கிட்ட சோப்புகளை கொடுத்து மெட்ராஸ்ல யாருகிட்டயோ கொடுக்க சொல்லியிருக்காங்களாம். அந்த சோப்பு யாருகிட்ட வந்து சேருதுன்னு உடனே கண்டுபிடிச்சாகணும்.
சோப்புன்னா கடையில வாங்கினா சரியா போச்சு, இதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணுமா?
முட்டாள், வெறும் சோப்பு இல்லடா, அதுக்குள்ள பல லட்சம் மதிப்புள்ள வைரங்கள் இருக்கு.
வைரமா? லண்டன்ல இருந்து யாரு கொண்டு வராங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
கவலைப்படாத, இந்த பேனா கத்தி பீட்டரணி புரிஞ்சுகிட்டது அவ்வளவுதான். கூடிய சீக்கிரம் வைரம் யாருக்கு வருதுன்னு கண்டுபிடிக்கிறேன். அந்த ஆளுங்களை வச்சு சோப்பை யாரு கொண்டு வர்றாங்கிறதையும் கண்டுபிடிக்கிறேன்.
பாஸ்,
வாடா என் மச்சி, என்னடா உன் கட்சி?
ஜெயில இருந்து காட்டா விடுதலை ஆயிட்டான். உங்களை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கான்.
அப்படியா? நீங்க எல்லாம் போகலாம். ஷீலா.
என்னடா அங்க கூச்சல?
எதுக்கு? யார் அந்த காட்டான்?
எங்க அக்கா புருஷன். அவன் கொடுமை தாங்காம தான் எங்க அக்கா தற்கொலை
பண்ணிக்கிட்டாங்களா? இப்ப எங்க இருக்காங்க? நீ கவலைப்படாத, அந்த காட்டான நான் ஒரு கை பாக்குறேன். காட்டா இன்னியோட பூட்டான்.
அவனை கண்ட அந்த சேரி மட்டும் இல்லையா, போலீஸே பயப்படும். நமக்கு எதுக்கு ரோதனமா போய்க்கினே இருப்போம்.
ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுறேன்.
வாடா.
ஏய், நீ ஆம்பளையா இருந்தா உள்ளிடுற. இவனா உன் மச்சான்? அடப்பாவி, நம்ம கையில பயந்துக்கினானா?
ஹே கண்ணம்மா, எப்படி இருக்க?
நீ மச்சான் போலாம்.
ஏய் நில்லு. என் பொண்டாட்டி இருக்கிறப்பவே என் கொழுந்தியா உன்னை ஜாடமாடையா வச்சுக்கிறேன்னு சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ட்ட. இப்ப அவளும் இல்ல, நான் தனியா தான் இருக்கேன். எப்படி வசதி?
அவளையும் தொடர?
அடடடடா, யாருமா நீ? பம்பாயில இருந்து வந்திருக்கான்னு சொன்னாங்களே, மச்சான் மச்சக்கால நீதானா அது? ஏய் மச்சி, இது நம்ம பரம்பரை நிலம், ஏற்கனவே பட்டா போட்டாச்சு. நீ விவசாயம் பண்ணுனா ஏதாவது புறம்போக்கு நிலத்தை பார்த்துட்டு போடாக்கண்ணா.
கேட்டீங்க?
என்ன டிவில வயலும் வரவுல பேசுற மாதிரி பேசுறான்.
இனிமே என் வழியில குறுக்க வந்த படவா தலைய நொங்கு செய்யற மாதிரி செய்விடுவேன். கண்ணம்மா, இருடி உன்னை கவனிச்சுக்கிறேன்.
தமிழ்நாட்டுல டாக்டருக்கு இப்படி ஒரு நிலைமையா?
அவன்கிட்ட வாயை கொடுக்கறேன் அப்ப சொன்னேன்ல, அவன்கிட்ட வாயை கொடுத்தா என்ன ஆகும்னு எனக்கு தானே தெரியும். போலாம்.
எப்படி அடிச்சிட்டான்?
போலாம்.
சுண்ணாம்பு வச்சிருக்கியா? ஐயோ,
வர வர இந்தியா பணக்கார நாடா ஆகிட்டு இருக்கு போல இருக்கே.
ஏண்டா கிண்டலா பண்ற? எதை வச்சு சொல்ற நீ?
இல்ல, ஏர்போர்ட்ல நான் வந்து இறங்கின உடனே பிச்சைக்காரனுக்கு 4 அணா போட்டேன். அவன் அதை திருப்பி என்கிட்ட கொடுத்துட்டான். இப்பெல்லாம் மினிமம் 5 rupees ஆமே, அதுக்கு கம்மின்னா வாங்குறதே இல்லையாமே.
ஏண்டா சின்ன வயசுல தும்மா ஆரம்பிச்சது லண்டன் போய் இந்த வியாதி தீரலையா? உன் பேரை லண்டன் விச்சுங்கிறத லண்டன் அச்சுன்னு மாத்திடலாம்.
மாத்திக்கலாமே. ஆமா, இப்ப என் பையன் எப்படி இருக்கிறான்?
உன் பையனா பாக்குறதுக்கு ரவுடி மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் விவரமான பையன்தான்.
ரவுடியா? You mean rogue?
அடச்சா ரெண்டும் ஒண்ணுதானடா.
அது மட்டும் இல்ல மாமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவரை மீட் பண்ணி பேசினாங்க. அவர் பேசுறது ஒண்ணுமே புரியலன்னு சொன்னாங்க.
<laughs> அவன் ஃபாரின்லயே படிச்சவன் இல்லையா? நீங்க பேசுறது இந்தியன் இங்கிலீஷ், அவன் பேசுறது இங்கிலீஷ் இங்கிலீஷ். அதனாலதான் உங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
அவன் எங்கடா இங்கிலீஷ் பேசுறான், சேரி பாஷையில பேசுறான்.
சரியா?
சாயாங்கிறாரு, போறேங்கிறாரு, குஸ்காங்கிறாரு.
பாயான்றான், நாஸ்தான்றான், ஏண்டா இவ்வளவு லோ கிளாஸாவா வளர்த்த?
லோ கிளாஸா? You mean அடிமட்டம்?
அடி வாங்க போற நீ.
எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. ரொம்ப டீசெண்டா வளர்த்திருந்தேனே, ஒருவேளை தாய்நாட்டுக்கு வந்த உடனே தருதலை ஆயிட்டானோ?
வரும்போதே அப்படித்தான் வந்தான். ஆனா அவன் வந்த பிற்பாடு ஆஸ்பத்திரி வருமானம் அதிகரிச்சிருச்சு. மாப்பிள ஆபரேஷன் பண்றத பார்த்து இங்க உள்ள டாக்டர்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல.
Is it? அடடடடா, இப்பதான் என் பெத்த வயித்துல மில்க போர் பண்ண மாதிரி இருக்குது. உடனடியே ஆஸ்பத்திரிக்கு போய்
தும்மா போறியா?
நோனோ, அவ ஆபரேஷன் செய்யற அழக அப்படியே என் கண்ணால ரசிக்கணும்.
நீங்க ஆபரேஷன் சொன்ன உடனே எனக்கு கோஆபரேஷன் ஞாபகம் தான் வருது. ஆபரேஷன்ல வெட்டுறான், கோஆபரேஷன்ல ஒட்டுறான், ரெண்டுலயுமே ரேஷன்ங்கிற வார்த்தை இருக்கு. ரேஷன் உடனே நேஷன் ஞாபகம் வருது.
ஐயோ, என்னப்பா அது? கௌரிக்கு இன்னும் அந்த பேச்சு வாங்கி பேசுறது நிக்க.
அட தோ, நீ ஒரு அச்சு, அவ ஒரு நச்சு.
நச்சுன்னா விஷம், நஞ்சுன்னாலும் விஷம். நஞ்சப்பான்னு பேர் வைக்கிறாங்க, ஆனா நச்சப்பான்னு பேர் வைக்கிறாங்களா? அதே சமயத்துல பிச்சப்பா பச்சையப்பா, வேலப்பா வீரப்பா, உடையப்பா உலகப்பா, மெய்யப்பா மலையப்பா, முத்தப்பா முஸ்தாப்பா, அப்பா அப்பா, எத்தனை அப்பா.
அம்மா, நான் படிக்கணும்மா, என்ன விட்டுருங்கம்மா.
அம்மா அம்மாவிலதான் எத்தனை அம்மா. செல்லம்மா சின்னம்மா, கண்ணம்மா பொன்னம்மா, கிட்டம்மா பட்டம்மா, முனியம்மா கனியம்மா.
டாக்டர் மகேஷ், இந்த பேரு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே. அட்ட நம்ம பேரு. பரவாயில்ல, அவனாவது டாக்டர் தொழில் செய்யட்டும். என்ன பண்றது? டெராமைசின் டெட்ராஸ்.
ஹலோ
அயோக்கிய ராஸ்கல். ஏண்டா அன்னைக்கு என்ன சொன்ன போலீஸ் ஸ்டேஷன்ல? என்ன வெளில விடாதீங்க, உள்ளேயே புடிச்சு வைங்கன்னு சொன்ன இல்ல? ராஸ்கல், நீ தான் என் இடத்துல உட்காந்துருக்கியா? உன்னை விட மாட்டேன்.
மகேஷ், மகேஷ், நான் சொல்றதை கேளுப்பா. இங்க பாரு, போன ஜென்மத்துல நான் என்ன புண்ணியம் பண்ணணும், நீ இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கிறேன். பிளீஸ் என்ன மன்னிச்சிருப்பா.
நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன்? ஏண்டா நான் டாக்டர் பட்டம் வாங்கினது பிக் பாக்கெட் அடிக்கவா? உன்னை விட மாட்டேன்.
நானே 1000 வீடு கட்டிக்கிட்டு இருக்கவன், என்கிட்டயே வீடு கட்டி காட்டுறியா?
வீடு கட்டிட்டு இருக்கியா? நீ என்ன ஹவுசிங் போர்ட்லயா இருக்க?
இந்த பாரு மகேஷ், தமாசெல்லாம் வேண்டாம். செல்வநாதன் பொண்ணு சாந்தி என்ன உயிருக்குறா காதலிக்கிறான். முதல்ல எங்க கல்யாணம் முடியட்டும், அப்புறம் நானே உண்மையை சொல்லிடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கப்பா.
உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. நான் பண்ற பிக் பாக்கெட் தொழில் டாக்டர் தொழிலை விட லாபமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நாய் வேஷம் போட்டாச்சு,
பொழைச்சுதான் ஆகணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆமா, கண்ணம்மா எப்படி இருக்கா?
கண்ணம்மா எப்படி இருக்கல? இப்ப கண்ணம்மா என் காதலி.
கண்ணம்மாவை நீ காதலிக்கிறியா?
அந்த ஆண்டவனே வந்தாலும் எங்களை பிரிக்க முடியாது.
அப்ப ரூட் கிளியர். அச்சா,
அண்ணா, இந்த அவன் பர்ஸ் இப்பதான் அடிச்சேன்.
அதுல ஒண்ணும் இல்ல, நீயே வச்சுக்க.
என்ன அது வித்தியாசமான பாஷையா இருக்கே?
புரியல. உங்க அப்பாவும் எங்க மாமாவும் இங்க வராங்களாம். என்னது
புரியல? அப்படியான்னு கேட்டேன்.
இனிமே இங்க இருந்து ஆபத்து. வா, பக்கத்து ரூம் போலாம்.
என்னமோ பிராக்டிஸ் கிளியுது, பெரிய ஆஸ்பத்திரியா கட்டி இருக்கிறாங்க. இது என்ன மனுஷ ஆஸ்பத்திரியா மாட்டு ஆஸ்பத்திரியா இப்படி அலறான்?
ஏயா அவஸ்தை இல்லாத அலறா நீ கேள்விப்பட்டியா? நீ கூட இங்கதான் பிறந்தப்ப கழுத மாதிரி கத்துன, அதுக்காக உன்னை கழுதைன்னு சொல்ல முடியுமா?
பரவாயில்லையே, நல்லா ஞாபகம் வச்சிருக்கிற. ஆமா, உள்ள வெண்ணிலாடை போட்டுக்கிட்டு ரெண்டு மூணு திரிஞ்சுக்கிட்டு இருந்ததே, அதெல்லாம் தான் உன் நர்ஸ.
என்ன என்ன பர்சா? உங்க ஊர்ல எப்படி இருப்பா நர்ஸ்?
இங்க Dress வெள்ளை, அங்க ஆளே வெள்ளை.
வெள்ளையா இருந்தா என்னயா, வேலை சுத்தமா இருக்கணும் தெரியுமா? யாரு
நம்ம மதுரை முன்னாடி பேஷண்ட் ரொம்ப சீரியஸா இருக்கு சார்.
மதுரை முனியாண்டிக்கு சீரியஸா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
வறுத்தவரி தின்னானா? மூதேவி கறி கறி நாயா அலைஞ்சா இந்த அமாவாசை அன்னைக்கு எவன் வாங்கி கொடுத்தான்? நீ போய் பையனை பாரு, நான் முனியாண்டி பார்த்துட்டு வர்றேன். பாப்பா பையனை பாப்பா.
ஐயோ, எங்க அப்பா இப்ப என்ன பண்றது?
இப்ப என்ன பண்றது?
காதை கொடு, திருப்பி கொடுத்துறேன்டா. உட்கார்.
Hello my son Mahesh. What, என்னடா கோலம் இது?
வானைனா, இப்பதான் லண்டன்ல இருந்து கபால் வந்து குளிச்சிக்கினே நைனா.
உன் Dress தான் மோசம் நினைச்சேன், உன் பாஷா அதை விட மோசமா இருக்குதே. ஆமா, இந்தியாவில இப்ப டாக்டர் எல்லாம் இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட ஆரம்பிச்சிட்டாங்களா?
இது மாதிரி லுங்கி கட்டினாதான் காத்தோட்டமாக்கிது. அத்தான்.
அத்தானா சரதா விட்டா உறவு முறைய மாத்திரோ போல இருக்குதே.
என்னன்ற நீ?
இந்தியாவுக்கு வந்து நீ ரொம்ப கெட்டு போயிட்ட. நீ யார்?
யாரு?
லண்டன் விச்சுவோட சன். நதிக்கரையில பிறந்த நீ கூவம் நதிக்கரையில பிறந்த மாதிரி பிஹேவ் பண்ற. இதுக்கெல்லாம் காரணம் அந்த டாக்டர் செல்வநாதன். எங்கவன்? அவனை புடிச்சு என்கொயர் பண்ற. டாக்டர் செல்வநாதா, செல்வநாதா,
என்னடா மாப்பிள்ளைய பாத்தியா? என்னய்யா
பையன் ஒரு மாப்பிள மாதிரி வச்சிருக்கிற, கோமாளி மாதிரி இருக்கிறான்.
நின்னு பேச்சு.
லண்டன்ல இருக்கும்போது ஜாதி ஜாதி அப்படிம்பா, இப்ப நைனா நைனா அப்படிங்கிறான். சுத்தமா அவனுடைய நட உட பாவனை எல்லாத்தையும் நீ கெடுத்து வச்சிருக்கிற.
அறிவு கெட்டவனே, அவன் இந்த ஊர் கலாச்சாரப்படி நடக்கிறான். நீ இருக்கிற ஊர்ல வேட்டி துணிமணி அவுத்து விட்டுக்கிட்டு தெரியலாம். இங்க அப்படி முடியுமா? வெட்டிடுவாங்க சென்சார்ல.
அதுக்காக ஒரு டாக்டர் ரவுடி மாதிரியா இருக்கிறது.
ரவுடி மாதிரி சொல்றானே மாப்பிள.
ஐயோ, மாமா வராரு, உட்காரா.
அடாடா அடாடா, பேஷண்ட எப்படி கவனிக்கிறாரு. டாக்டர் தொழிலுக்கே ஒரு பெருமை.
வாங்க மாமா வாங்க.
உங்க அப்பா இருக்கானே அந்த மடைய உங்களை ரவுடின்னு சொல்றான்.
சொன்னா சொல்லட்டும் மாமா, நான் லண்டன்ல டாக்டருக்கு படிக்கும் போது நல்ல செக்கச்சவேன்னு இருந்தானா, இந்த மெட்ராஸ் வெயில் பட்டு பட்டு இப்படி கருத்து போயிட்டேன். அதனாலதான் அப்படி சொல்றாரு.
வாசம் தான், வாசம் தான். இங்க வெயில் கொஞ்சம் அதிகம் தான். நீங்க தொழிலை கவனிங்க. பேஷண்ட் அங்க திரும்பியா நெஞ்ச விரிச்சு காட்டு. மடையா பிச்சு மடையா, இத வர்றேன்டா.